தலைவர்களே, அனைவருக்கும் அன்பு கலந்த ஆசீர்வாத வணக்கம். அச்சமில்லை, அச்சமில்லை, உச்சி மீது வான் விழுந்த போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை என்று பயமறியாத ஒரு சமூகம் விஸ்வகர்மா சமுதாயம். இந்த சமுதாயம் யாருக்கும் பயந்ததில்லை. ஏன்னா இந்த சமுதாயம் நேர்மையான சமுதாயம், இறைவனை படைத்த சமுதாயம், இறையருள் பெற்ற சமுதாயம். நம்ம மரம் எடுத்தா தேர் செய்வோம், இரும்பெடுத்தா வேல் செய்வோம், தாமிரம் எடுத்தா பாத்திரம் செய்வோம், கல் எடுத்தா அந்த கடவுளை செய்வோம், தங்கம் எடுத்து தாலி செஞ்சு பாரம் எடுத்து செஞ்ச சமுதாயம் இந்த ஐந்து சமுதாயம். இந்த சமுதாயத்திற்கு அது விஸ்வகர்ம ஜெகத்குருவாக பொறுப்பேற்ற சூழ்நிலையிலே யார் அவ பெயரையோ அவசியமோ செய்தாலோ அதை முதலில் கண்டிக்காமல் இருக்க மாட்டோம். கடந்த ஆண்டு வருடமே பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கன்னியாகுமரியில் அவர்களிடத்திலே பேசிவிட்டார் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை பற்றி அறியாமல். நான் உடனே அவர்களிடத்தில் போன் செய்து பேசிய போது அவர் சொன்னார், சாமி, விஸ்வகர்மா சமுதாயம் என்றால் தச்சர், கொல்லர், பொற்கொல்லர், தட்டார் மற்றும் சிற்பி, துவஷ்டா சமுதாயத்தை சேர்ந்த ஐவர் தான், இதில் எந்த மாற்றமும் இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் தற்பொழுது நமது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் 18 தொழில் செய்பவர்களையும் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் என்று சொன்னது வருத்தத்துக்குரியது. கம்யூனிட்டி வேற, பேசிக்ல தொழில் வேற. விஸ்வகர்மாவுடைய தொழில் மரவேலை செய்பவர்களாம் தச்சராகிட முடியாது, இரும்பு வேலை செய்பவர்களாம் கொல்லராகிட முடியாது, தங்க வேலை செய்பவர்கள் எல்லாம் பொற்கொல்லராகிட முடியாது, கல்லை தொட்டவர்களெல்லாம் சிற்பியாக முடியாது. கடவுளால் படைத்த விஸ்வகர்மா சமுதாயம் மட்டும்தான் விஸ்வகர்மாவா இருக்க முடியும்.